வாழ நீ செய்த என்று சொல்வே இன்றைக்கும் என்றைக்கும் நீ எந்தன் பக்கத்தில் இன்று கருப்பு எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் திரு கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி மறைந்தும் இன்றும் பல இல்லங்களில் பலர் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் கேப்டன் அவர்கள் ஏழைகளுக்காகவே உருவானவர் தான் நம்ம கேப்டன் அவர்கள் அவர் படத்தின் மூலமாக மட்டுமல்ல நிஜ வாழ்க்கையிலுமே அவர் ஒரு உண்மையான கதாநாயகனாக ஹீரோவாக இருந்து கொண்டிருந்தவர் இன்றும் மாதானது உள்ளங்களில் அது வந்து வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி டிஎம்கே ஏடிஎம்கே பிஜேபி பாமக எந்த கட்சியாக இருந்தாலும் சரி அந்த கட்சியில் உள்ளவங்க கூட கண்டிப்பாக கேப்டனோட ரசிகராக தான் இருப்பாங்களே அவங்க வந்து ஓட்டு பெட்டியில் ஓட்டு போடுறதுக்கு பட்டனை மட்டும் அமுக்கும்போது கூட ஒரு தடவை கேப்டனை யோசிப்பாங்களே கேப்டனை யோசிச்சு நம்ம தேமுதிக போடுறதா இல்லை வேறு எதுனா கட்சிக்கு ஓட்டு போடுறதா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு நமது கருப்பு எம்ஜிஆர் அவர்கள் கேப்டன் அவர்கள் அவர்களுடைய மனசில் பதிஞ்சு இருப்பாரு நீங்கள் ஒரு விசேஷத்துக்கும் டிவியில் வந்து படம் போடுவாங்க பார்த்துருப்பீங்க ஆனால் கண்டிப்பாக ஒரு ஒரு வாரமும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஒரு சுபகாரியமாக இருந்தாலும் அந்த இடத்துல கண்டிப்பாக கேப்டனோட படம் எதனா ஒரு சேனலில் ஓடிக்கிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு வீரமும் ஈரமும் வேணும் அப்படின்னாக்க

கேப்டன் ஐயா அவர்களுக்கு இன்று குரு பூஜை அந்த சுரேஷ் நண்பர்கள் மன்றத்தின் சார்பாகவும் சிஎஸ்கே கட்சி கட்சியின் சார்பாகவும் கேப்டன் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காக இன்று மட்டுமல்ல என்றுமே இருக்கிற கூட்டம் கலையவே கலையாது ஒவ்வொரு வருடமும் கண்டிப்பாக குரு பூஜையில கேப்டன் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக கண்டிப்பா எல்லாரும் வந்து கொண்டேதான் இருப்பாங்க கேப்டன் கேப்டன் கேப்டன்